வணக்கம். knews360 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதல் முறையா இந்த சேனல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். அதாவது நாட்டையே மிகப்பெரிய அளவுல உலுக்கி இருக்கும் ஒரு சம்பவம் தான் கரூர் மரணம். இந்த மரணத்தை பத்தி ரெட் PIX செய்தி ஆசிரியர் பிலிக்ஸ் ஜெரார்ட் அவர்கள் வந்து ஒரு விரிவான ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. அதாவது அந்த சம்பவம் எப்படி நடந்தது, அந்த சம்பவத்திற்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு அவரு ஒரு யூடியூப் சேனல்ல விரிவா சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சனிக்கிழமை விஜய் அவர்கள் கரூரில் பிரச்சாரம் கூட்டத்தை நடத்தினாரு. இந்த பிரச்சார கூட்டத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் தற்போது வரை 41 பேர் வரை உயிரிழந்திருக்கார்கள். அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் வரை உயிரிழந்திருக்கார்கள். இதற்கு காரணம் பலவிதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது, பலவிதமான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இவர்கள் காரணம் அவர்கள் காரணம் என பல விஷயங்கள் சொல்லப்பட்டு வந்தாலும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறத தான் அந்த செய்தி ஆசிரியர் பிலிப் ஜெரார்ட் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய பார்வையிலேயே அந்த விஷயங்களை அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த விஷயத்தின் மூலமாக எடுத்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து தமிழக ஊடகங்கள், தமிழ் செய்தித்தாள்கள் அனைத்துமே ஒரே விதமான கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு தான் அடுத்த நாள் அந்த பத்திரிகைகளை செய்திகள் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா ஆங்கில பத்திரிகையான டைம்ஸ் ஆஃப் இந்தியா சில குறிக்கோள்களை மேற்கோள் காட்டி, அதாவது சம்பவத்தில் இருந்தவர்கள், சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களை வைத்து ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல ஃபர்ஸ்ட் வந்து RK Nirmal அவர் வந்து சென்னையில ஒரு ஐடில வேலை செய்யறவரு. அவருடைய சொந்த ஊரான கரூருக்கு போயிருக்காரு. அந்த கரூர்ல இந்த விஷயம் நடக்கும்போது அந்த இடத்துல இருந்தவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளிதழில் வெளிவந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அந்த சம்பவ இடத்திற்கு, அதாவது பிரச்சாரம் அந்த இடத்திற்கு வருவதற்கு வரையும் அந்த இடத்தில் எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழவில்லை, எல்லாமே ஸ்மூத்தா அமைதியாகத்தான் போய்கொண்டு இருந்தது. ஆனால் அந்த இடத்திற்கு, அதாவது விஜய் பேசுவதற்காக அந்த இடத்திற்கு வந்த பிறகுதான் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, பவர் கட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பவர் கட்டுனா நார்மலான பவர் கட் கிடையாது, ஜென்ரேட்டர்ல கனெக்ட் பண்ண அந்த பவர் தான் கட் ஆயிருக்கு. அந்த பவர் கட்டான அதே நேரத்துல ஒரு பெண் வந்து தன்னுடைய குழந்தைய காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல தான் அந்த இடத்துல சின்ன மாதிரியான ஒரு சலசலப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமான பவரும் கட்டானதுனால ஒரு சலசலப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக அதே கரூரில் அந்த பிரச்சார கூட்டத்தில் இருந்த ரமேஷ் வி என்பவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டங்கள் நிம்மதியாக அமைதியாக தான் சென்று கொண்டு இருந்தது. அதே நேரத்தில் விஜய் பேசி கொண்டு இருந்த 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சம்பவம் நடந்தது. அதாவது விஜய் அவர்கள் செந்தில் பாலாஜியை கிரிட்டிசைஸ் செய்து பாடல் பாடும்போது அந்த இடத்தில் சலசலப்பு ஏற்பட்டு போலீசார் தடியடி நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லாம நிலைமை மீறி போனதுனால நம்மளே சில அந்த பிரச்சார வீடியோல சில லைவான காட்சிகளை பார்த்தோம். அதாவது தண்ணி கேட்குறாங்க, விஜய் அவர்கள் தண்ணி பாட்டில தூக்கி வீசுறாரு. நிலைமை இந்த மாதிரியான இருந்த நேரத்துல பெண்கள் குழந்தைகள் அதுல சிரமப்பட்டு கொண்டு இருந்ததால பேக்கரியில அந்த ரூஃப்ல இருந்த சில இளைஞர்கள் கீழே இருந்த பெண்களை தூக்குவதற்கான முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த ரூஃபும் அப்படியே விழுந்ததுனால மிகப்பெரிய அளவுல ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. அடியில இருந்தவங்களை காப்பாற்றவே முடியல. அதன் பிறகு விஜய் அங்கிருந்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கிளம்பிய பிறகுதான் ஒவ்வொருவர்களாக மீட்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கிருந்து வரும்போதே இறந்துதான் வந்தார்கள் அப்படின்றத அரசு தரப்பும் சொல்லியிருக்காங்க. இது என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, மற்ற விஜய் நடத்திய மற்ற பிரச்சாரங்களை விட இந்த இடத்திற்கான அதாவது பிரச்சார அமைப்பே சரியில்லை, ஏதோ சில விதமான குளறுபடிகள் இருந்ததா பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல இருக்கிறவர் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, 4 மணிக்கு நாங்க போகும்போது சைட்ல பேரிகார்டு போடல, மக்களுக்கு அந்த இடத்துல கயிறெல்லாம் கட்டல, எல்லாமே நீட்டா தான் இருந்தது. ஆனா 4 மணிக்கு பிறகு பேரிகார்டு போட்டப்பட்டு இருந்தது, கயிறெல்லாம் கட்டி இருந்தது. அந்த கயிறையும் அந்த பேரிகார்டையும் யாரு போட்டாங்கன்னே தெரியல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் சிதறி நாலா பக்கமும் ஓடுறதுக்கான முயற்சி பண்ணும்போது இந்த பேரிகார்டெல்லாம் போட்டு அடைச்சி வச்சதுனால மக்களால தங்களை காப்பாத்தி கொள்றதுக்கான முயற்சி எடுத்து சரியா ஓட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 25ஆம் தேதி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அதாவது காவல்துறைக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. அந்த காவல்துறைக்கு வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வேலூர் ஹவுஸ் ஹவுஸ் அந்த கரூர் ஹவுஸ் ஹவுஸ் ரவுண்டானா கிட்ட தான் எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்த வந்து பொறியாளர்களை வச்சு அவங்க அளவெல்லாம் எடுத்து இந்த இடத்துல இத்தனை பேர் நிக்கலாம், அதாவது 2 லட்சம் பேருக்கு மேல நிக்கலாம் அப்படின்னு அவங்க கணக்கெல்லாம் எடுத்து அதை வந்து காவல்துறை கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனா காவல்துறை அந்த இடத்திற்கு அனுமதி வழங்கவில்லை. அது மட்டும் இல்லாம அதே தேதியில தேதியை மட்டும் 25ங்கிறத 26 அப்படிங்கிற தேதியை மட்டும் மாற்றி அதே இடத்துல வேலுசாமிபுரத்துல மட்டும் நாங்க அதாவது பிரச்சாரம் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி திரும்ப இன்னொரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்ப மீடியாக்கள்ல எல்லாமே வருது என்ன அப்படின்னா, அவங்க கேட்டது இந்த இடம் தான், இந்த இடத்துக்கு தான் நாங்க அனுமதி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்பாகவே 25ஆம் தேதியே தமிழக வெற்றி கழகம் கொடுத்த அந்த பேப்பரு அந்த அவங்க கேட்ட இடத்தை பத்தி எந்த ஊடகங்களிலும் செய்தி வரவே இல்லை. வெங்கட்ராமன் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறாரு. அப்ப வந்து அவங்க இந்த இடத்தை தான் கேட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்க கேட்டது 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. ஆனா அந்த பிரச்சார கூட்டத்திற்கு வந்தது 27,000 பேரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 27,000 பேருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தது வெறும் 500 பேரு தான் அப்படின்னு அவரே அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த இடத்தில் வந்தது 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த இடத்திற்கு வந்திருக்காங்க. ஏன் நீங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த இடத்துக்கு அவ்வளவுதான் கொடுக்க முடியும், போலீஸே 500 பேருக்கு மேல இறங்கிட்டோம்னா பொதுமக்களால நிற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த இடம் தான் பிரச்சனையா இருந்திருக்கு. அப்படி அந்த இடம் பிரச்சனையாக இருக்கும்போது ஏன் அரசு இந்த இடத்தை கொடுத்தாதான் நாங்க அனுமதி கொடுப்போம், பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுப்போம் என்ன சொன்னதற்கான காரணம் என்ன? அதே மாதிரி இதற்கு முன்பாக ஒரு ஏடிஎம்கே மாநாடு நடந்தது, அதாவது பிரச்சாரம் நடந்தது. அந்த பிரச்சாரத்துல இந்த இடத்துலதான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்பாகவே உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் சிஎம் அதாவது ஸ்டாலின் அவர்கள், இவங்க 2 பேருமே பிரச்சாரம் நடத்தியிருக்காங்க. அதாவது எலெக்ஷன் நேரத்துல பிரச்சாரம் நடத்தும் போது அவங்களுக்கு வந்து கரூர் ஹவுஸ் ஹவுஸ் ரவுண்டானா தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இவங்களுக்கு கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? கரூரில் விஜய் நடத்திய கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி பலர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு செய்தி ஊடகங்களுக்கு வெளியாகிறதுக்கு முன்னாடியே சம்பவ இடத்திற்கு செந்தில் பாலாஜியிலிருந்து ஒட்டுமொத்த அமைச்சர்களும் சென்றிருக்காங்க. இதையடுத்து இணையத்துல மிகப்பெரிய அளவுல இந்த செய்திகள் வந்து பரவுது. உடனே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் இழந்தவர்களின் குடும்பத்திற்கு வந்து ஒதுக்குறாரு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சென்னையில இதே போல விமான சாகச நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் தான் நிவாரணம் கொடுக்கப்பட்டது. அதே போல இந்த விஷயத்திற்கு இவ்வளவு முன்கூட்டியாக நிவாரணம் கொடுக்கப்பட்டது ஏன் அப்படின்னு பல விதமான கேள்விகள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. கரூர் அசம்பாவித சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக தமிழக அரசு ஒரு நபர் ஆணையத்தை அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து வழக்கு தொடர்ந்திருக்காரு. சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது சம்பந்தமான வழக்கு விரைவில் நீதிமன்றத்தில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள் வந்து பிலிப் ஜெரார்ட் அவர்கள் ஆதாரங்கள் மூலியமா மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. சினிமா என்ற மோகத்திற்காக அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி ஒரு அசம்பாவிதமான, அதாவது உயிருக்கு உத்தரவாதமே இல்லாத ஒரு இடத்துல போய் நிக்கிறது மிகப்பெரிய தவறு. இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான் என்னோட ஒரு கோரிக்கை.